எவ்வாறு தோன்றியதுன்னு கொஞ்சம் ஒரு சிம்பிளா சொன்னா இந்த குழந்தைகள் தினத்துல இது ஒரு கருத்தாக உனக்கு பதிவாகும். குறிப்பாக தமிழர்களுடைய பாரம்பரிய நாட்டுப்புற விளையாட்டுல ஒண்ணு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வில்லுப்பாட்டு பாடுறது. நாட்டுப்புற கலைகள், நிகழ்கலைகள், நிகழ்த்தா கலைகள் என்று சொல்லுவாங்க. அதுல இந்த கலையாக இருக்கக்கூடிய வில்லுப்பாட்டு எப்படி தோன்றி பார்த்தீங்கன்னா, ஒரு பாண்டிய மன்னன் வந்து உட்கார வச்சுக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம் சொல்லு. ஒரு பாண்டிய மன்னன் வந்து வேட்டையாட போயிருக்கிற, தெளிவா புரிஞ்சுக்கோ, வில்லுப்பாட்டு ஏன் தோன்றின்னு தெளிவைக்கோ. பாண்டிய மன்னன் வேட்டையாட போறா, அவங்க கூட வந்து அமைச்சர்கள் எல்லாருமே போறாங்க. ஒரு காட்டுக்குள்ள போய் நிறைய மான்களை வேட்டையாடிடுறா. மாலை நேரம் ஆகுது. மாலை நேரம் ஆன பின்னாடி அப்படியே ஒரு தாய்மானை வேட்டையாடி இறந்து கிடக்குது. பக்கத்தால குட்டிமான் வந்து தாய்மானை தேடி வருத்தத்தோட வந்து நிக்குது. உடனே பாண்டிய மன்னன் வருத்தப்படுறா. அதாவது நாம வந்து மகிழ்ச்சிக்காக வேட்டையாடுறோம், ஆனா அதனால பாதிப்படைவது இந்த குட்டிக்கு தான் சொல்லி வருத்தப்படுறா. இந்த பாவத்தை நான் எப்படி போக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு அந்த மன்னர் வந்து புலம்புறாரு. அந்த நேரம் பார்த்து அமைச்சர் வந்து, நீங்கள் செய்த பாவத்திற்கு இறைவனை வேண்டி பாட்டு பாடுங்க, ஏன்னா இறைவன் வந்து இசையால் கண்டிப்பாக வசமாகுவாரு, நீங்கள் செய்த பாவத்தை போக்க இறைவன் வேண்டி பாட்டு பாடுங்கன்னு சொல்றாரு. சரி, இறைவனை வேண்டி பாட்டு பாடுற இந்த டைம்ல இசைக்கருவிகள் எங்க போறதுன்னு பார்க்கும்போது அவர்கள் கொண்டு போன வில்லவே வந்து என்ன பண்ணிடுவாங்க, இசைக்கருவியாக வச்சுக்குவாங்க. அந்த அம்பை வந்து அந்த குச்சியாக வச்சுட்டு பாடுறதுக்கு தயாரா போறாரு மன்னர். சரியா? மன்னருக்கு வந்து என்ன பாடுவாரு மன்னருக்கு தெரியாம இருக்கிறாரு. உடனே நம்மளுடைய அமைச்சர் வந்து மன்னருக்கு எடுத்து கொடுக்குறாரு, இப்படி பாடுங்க கரெக்டா இருக்கு. அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் முதல் வரி என்னன்னா, தந்தனத்தம் எனம் சொல்லியே அப்படின்னு வரி எடுத்து யார் கொடுக்குறாரு, அமைச்சர் வரி எடுத்து கொடுக்குறாரு. உடனே மன்னர் பாட ஆரம்பிச்சாரு. தந்தனத்தை என சொல்லியோன்னா மன்னர் பாடிட்டாரு, மன்னருக்கு சப்போர்ட்டா ஆமாம் சாமிங்கிறது போடணும். உடனே அமைச்சர் ஆமா ஆமான்னு சப்போர்ட் பின்னாடி. தெளிவாயிடுச்சா? மன்னர் பாடுறாரு, என்ன பாட்டு, தந்தனத்தை என்ன சொல்லியேன்னு ஆரம்பிக்கிறாரு. பின்னாடி வந்து அமைச்சர் என்ன சொல்றாரு, ஆமா ஆமாங்கிறாரு. இந்த நிகழ்வு தான் தற்பொழுது வில்லுப்பாட்டாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. தெளிவா பாத்துங்க, வில்லுப்பாட்டினுடைய கலையை இன்று நீங்க தெரிஞ்சுக்குங்க. அந்த வகையில நம்மளுடைய அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்துல சிறப்பான ஒரு வில்லுப்பாட்டை தற்பொழுது அரங்கேற்றம் செய்ய தன்சிகா 6ஆம் வகுப்பு குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் சொல்லுவாங்க. ஒரு அழகான மழலை மொழியில வில்லுப்பாட்டை பாட வந்திருக்கிறாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த 2K ஹிட்ஸை பொறுத்தளவு வில்லுப்பாட்டை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாக யார் சொல்லுவாங்கன்னா மாதவியை சொல்லுவாங்க. மாதவியை பொறுத்தளவு ஒரு வில்லுப்பாட்டுல தற்பொழுது ஒரு சிறந்த உருவாக்கத்தை உருவாக்கிட்டு வராங்க. அந்த வகையில நம்மளுடைய வாகை பள்ளியின் மாதவியாக யார் காட்சி தராங்க, தன்சிகா குழுவினர் காட்சி தராங்க. அதனால இன்றைய முதல் இந்த பட்டம் வழங்கப்படுகிறது. வாகை பள்ளியின் மாதவி யாருன்னா தன்சிகா. சிறப்பான ஒரு பாட்டு பாடுவாங்க. என வில்லுப்பாட்டினுடைய கருத்தை சிறந்த நிலையில் சொல்லுவாங்க. தற்பொழுது தன்சிகா குழுவினரை வில்லுப்பாட்டில் சிறப்பாக அரங்கேற்றம் செய்ய அன்புடன் அழைக்கின்றேன்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமாம், வில்லினில் பாட.
வந்தருள்வாய் தமிழ் மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமாம், வில்லினில் பாட.
வந்தருள்வாய் தமிழ் மகளே. சுட்டி குழந்தைகளே, ஏ குட்டி குழந்தைகளே, ஏ கட்டி கரும்புகளே, ஏ முல்லை அரும்புகளே, ஏ அன்பு குழந்தைகளே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எதுக்குக்கா குழந்தைங்களை பத்தி சொல்றீங்க? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சரி சொல்லு பார்க்கலாம்.
இன்னைக்கு குழந்தைகள் தினம் தானே?
ஆமா, சரியா சொன்ன. இன்னைக்கு குழந்தைகள் தினத்தை பத்தி தான் நாம பாட போறோம்.
சரி பாடுங்கக்கா, கேப்போம்.
நம்ம நேரு மாமா நல்லவரு, இந்திய நாட்டின் பிரதமரு, ரோஜா பூவை அணிந்தவரு, குழந்தைகளுக்கு பிடித்தவரு, நாட்டுக்காக உழைத்தவரு.
ஓ, நவம்பர் 14 நேரு மாமா பிறந்த நாளை தான் நம்ம குழந்தைகள் தினமா கொண்டாடுறோமா அக்கா?
ஆமா, குழந்தைகள் தினத்தை பத்தி, குழந்தைகள் தினம் எதுக்கு கொண்டாடுறோம்னு சொல்றேன் கேளு. உலக குழந்தைகள் தினம் முதன் முதலில் 1954ஆம் ஆண்டு உலகளாவிய குழந்தைகள் தினமாக நிறுவப்பட்டது. மற்றும் சர்வதேச ஒற்றுமை, உலகெங்கிலும் உள்ள எல்லா குழந்தைகளிடையே விழிப்புணர்வு மற்றும் குழந்தைகள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 14ஆம் தேதி நேரு மாமா பிறந்த நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. நவம்பர் 14 நம்ம நேரு மாமா பிறந்த நாளு. ஆமா, நேரு மாமா பிறந்த நாளு, குழந்தைகளுக்கு பிடித்த நாளு, அது நம்ம நேரு மாமா பிறந்த நாளு.
ஆமா, நேரு மாமா பிறந்த நாள் நம்ம எதுக்குக்கா கொண்டாடுறோம்?
நேரு மாமா கல்விக்காகவும் குழந்தைகள் வளர்ச்சிக்காகவும் அதிக ஆர்வம் காட்டினாரு. நேரு மாமா இந்தியாவின் ஆபரணம், ராஜாவின் ரோஜா, கல்விக்காக மிகவும் உழைத்தவர். அதனால குழந்தைகளாகிய நாமளும் நேரு மாமா மாதிரியே அன்பாகவும் அறிவாகவும் நேர்மையாகவும் கல்வியில் சேர்ந்தவர்களாகவும் இருக்கணும்.
சரிக்கா.
செல்போனை தவிர்த்திடுவோம், பெரியோர் சொல் கேட்டிடுவோம். செல்போனை தவிர்த்திடுவோம், பெரியோர் சொல் கேட்டிடுவோம். பாட நல்லா படித்திடுவோம் சின்ன கண்ணு. ஆமா, பாட நல்லா படித்திடுவோம் சின்ன கண்ணு. நல்வழியில் நடப்போம், நன்கு பாடம் படிப்போம், நாட்டுக்காக உழைப்போம், நாடு போற்ற வாழ்வோம். ஆமா, நேரு மாமா போல நாடு போற்ற வாழ்வோம். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். மல்லி வில்லுப்பாட்டு குழுவினர் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.